Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து முக்கால் கப் அளவுக்கு வந்து இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைப்பு இல்லைங்களா, அந்த மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ இன்றைக்கி காலையில் அரைச்சிங்க அப்படின்னா இன்றைக்கி சாயந்தரம், நாளைக்கு காலையில், நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப புளிச்சிருந்துச்சு அப்படின்னா மட்டும் அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. இப்போ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு வந்து மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட் ஒரு மிக்சி ஜார் எடுத்து அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். அதோடய ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா நல்லா வாசனையாக ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா அரைச்சி எடுத்துருக்கு இல்லைங்களா, அந்த பவுடரே உள்ளே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வந்து மைதாக்கு பதிலாக கோதுமை மாவு சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு சுவை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா கொஞ்சம் சர்க்கரையோட அளவை நீங்கள் கம்மி பண்ணிக்கலாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கால் கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பாலோ இல்லை தண்ணியோ கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கால் கப் அளவுக்கு பால் சேர்த்தேன் இல்லைங்களா, எனக்கு அதுவே கரெக்டாக இருந்துச்சு. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சமாக சமையல் சோடா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தண்ணி பதத்தில் இருந்தாலும் அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. அடுத்தது ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்து மேலே வச்சு விட்டுறலாங்க. அப்போ தான் அந்த ஷேப் வந்து கொஞ்சம் கரெக்டாக நல்லாயிருக்கும். இப்போ நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு தேங்காய் தொட்டி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு கீழே வந்து ஒரு மீடியம் சைஸில் ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ மாவு ரெடி பண்ணி எடுத்துருக்கேன் இல்லைங்களா, ஒரு நாலஞ்சு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் வந்து மிதமான சூடாக இருக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கரண்டி வச்சுருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இந்த மாதிரி செஞ்சு விட்டீங்க அப்படின்னா அந்த ஷேப்பில் குட்டி குட்டியாக பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இல்லை உங்களுக்கு அந்த மாதிரியெல்லாம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த கரண்டி இல்லாமல் கூட ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எண்ணெய் மிதமான சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா சைடுமே நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. பார்க்குறக்கு குட்டி குட்டியாக அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைக்கும் போது ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்து இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.